மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. வல்ல ரஹ்மான் இன்றைய தினம் இங்கே ஓதி நிறைவு செய்யப்பட்ட ஆயாத்துக்கு மத்தியில் புனிதமான நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் கண்ணியத்தை, உயர்வான் அவர்களின் படித்தரங்களை, தரஜாக்களை அல்லாஹ் இங்கே பேசினான். அல்லாஹ்வின் நேசம் நீங்கள் பெற வேண்டும் என்றால் நீங்கள் உண்மையில் அவனை நேசிக்கிறீர்கள் என்பதும் உறுதியாகுமையானால் என்னை பின்பற்றுங்கள் என்று நபியே சொல்லுங்கள். அல்லாஹ்வின் நேசம் கிடைக்க வேண்டும் என்றால் என்னை பின்பற்றுங்கள். அவனை நீங்கள் நேசிக்கிறீர்கள், அவன் நேசம் நாங்கள் பெற வேண்டும், அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்குமையானால் என்னுடைய வார்த்தைகளை, என்னுடைய செயல்களை முழுக்க நீங்கள் பின்பற்றுங்கள் என்று உரக்கச் சொல்லுங்கள். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், குல் இன் குந்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்ற வேண்டும். நபியை பின்பற்றினால் யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அல்லாஹ்வின் நேசம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பிரதான காரியம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்ற வேண்டும். வயக்ஃபிர் லக்கும், உங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். உங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். நீங்கள் முத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வாழ்க்கையின் வழிகாட்டியாக, அவர்களின் நிலைகள் அனைத்திலும் அவர்களை பின்பற்றும் வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும் என்றால் மன்னிக்கப்படுவீர்கள், அல்லாஹுவால் நேசிக்கப்படுவீர்கள். உலகத்துல யாரும் கொடுக்க முடியாத ரெண்டு விஷயம். அல்லாஹ் நம்மை நேசிக்கணும்னா அது யாரும் சிபாரிசு செய்தெல்லாம் வாங்கி கொடுக்கிற காரியம் இல்லை. அவன் நம்மை நேசிப்பதாக அவனே வாக்களிக்கிறான். அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அதற்கு அவன் சொன்ன வழிதான் மிகச்சரியான வழி. என் ஹபீபை பின்பற்றுங்கள்.
உங்களை நான் மன்னித்து விடுகிறேன். அல்லாஹ்வின் மன்னிப்பு எத்தனை பெரியது! அவன் எப்போது மன்னிப்பானோ, மன்னிக்கப்படுகிறோமோ, நம்ம துஆ கேட்டாலும் ஒப்புக்கொள்ளப்படும். உங்க துஆ ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு நீங்க மன்னிக்கப்பட்டவங்களா இருக்கணும். உங்களை மன்னிக்கிறேன் என்றான் அல்லாஹ். என் ஹபீபை பின்பற்றுங்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை அழகிய முன்மாதிரி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அத்தனை சொற்களையும் பின்பற்றினாங்க. அவங்க என்ன சொன்னாலும் கட்டுப்படுவாங்க. பெருமானார் ஜும்மாவில பேசுறாங்க, யாரோ ஒருத்தர் பள்ளியில நிற்கிறார், தொழுகைக்காக தக்பீர் கட்ட போறார். எஜிலி சொன்னாங்க, உட்காருன்னாங்க. இமாம் மிம்பர்ல நிற்கும் போது தொழுதுட்டு நிற்கிறது நல்லது இல்லை, உட்காருப்பான்னு சொல்றாங்க. பள்ளியில இருக்கிற ஒருவரை, நின்ற ஒருவரை உட்கார சொன்னார்கள் உத்தம நபிகள். வீதியிலே வருகிறார் அப்துல்லா இப்னு மஸ்ஊத். அவர் வாசல் படிக்கிட்ட வர்றார். பெருமானார் உட்காருங்கள் சொன்ன போது அவர் வெளியில உட்கார்ந்துட்டாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் உட்கார்ந்து விட்டார். சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள இருந்து பார்க்கிறார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு வெளியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்னு மஸ்ஊத் என்ன வெளியில உட்கார்ந்துட்டீங்க என்று பெருமானார் கூப்பிட அவர் சொன்னார், நீங்கள் உட்காருங்கள் என்று சொன்ன போது நடப்பதற்கு சக்தி இழந்தேன் யா ரசூலல்லாஹ். காலை தூக்கி வைக்க முடியல, உங்களை நாடலையே, இங்க ஒருத்தர் நின்னார், அவரை உட்கார சொன்ன. உட்காருங்கள் என்ற அந்த வார்த்தைக்கு பின்னால் அசையும் சக்தி இப்னு மசூதுக்கு இல்லை என்றார். வீதியிலே உட்காருகிறார். ஏன்? பெருமானாரின் வார்த்தை உட்காருங்கள், அது யாருக்கோ சொல்லப்பட்டது, வார்த்தை பொதுவானது. உட்கார சொன்ன வார்த்தை என் காதுல விழுந்த போது நான் உட்கார்ந்து விட்டேன். அங்கேதான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அல்லாஹ்வின் நேசம் கிடைத்தது. மன்னிக்கப்பட்ட மாமனிதர்களாக மாநபியின் அன்பு தோழர்கள் உலக அரங்கில் இன்றைக்கும் ஜொலிக்கிறார்கள். அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அழகாக எடுத்ததால், பின்பற்றியதால், உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னார்களோ அதை செய்வதில் மிகுந்த கவனம் கொண்டதால் அல்லாஹ் அவர்களை எங்கோ உயர்த்தினான். ஒரு தோழர் பெருமானார் தர்பாருக்கு வருகிறார். அவர் கையில தங்க மோதிரம் போட்டிருக்கிறார். தங்க மோதிரம் ஹராம் ஆயிட்டு, ஆரம்பத்துல அனுமதி இருந்துச்சு, ஆரம்பத்துல அனுமதி, பின்பு ஹராம் ஆக்கிட்டாங்க. அவர் அந்த தங்க மோதிரத்தை போட்டுட்டு வர்றார். காரணம், ஹராமுக்கு பின்னால போட்டார்னு இல்லை, அந்த மெசேஜ் போய் கிடைக்கல, ஹராமான செய்தி அவருக்கு போகல. அன்னைக்கெல்லாம் தொலை தொடர்புகள் குறைவான காலம். இங்கே ஒரு சட்டம் ஹராமாக்கப்படும், 10 மைலுக்கு அப்பால் இருப்பவங்களுக்கு கூட அது 2-3 நாளைக்கு பின்னால தான் போய் கிடைக்கும் சட்டம். அப்ப அவருக்கு அது தெரியாது. நபியின் தர்பாருக்கு வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், அவர் கையில தங்க மோதிரம் இருக்குது. ஒண்ணுமே செய்யல ரசூல், அதை அப்படியே பிடிச்சாங்க. நல்ல திருக்குனாங்க, ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. நல்ல திருக்கி கலட்டி தூக்கி வீசிட்டாங்க.
அவர் அந்த தங்க மோதிரத்தை உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கி வீசிய பின்னால் அந்த இடத்தை கூட திரும்பி பார்க்கல. இங்க ரெண்டு விஷயம் விளங்குது. அந்த மோதிரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலட்டி வீசுறாங்கன்னா பெருமானாருக்கு தெரியும், நாம் கலட்டினால் வீசினால் இவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நம்ம மாப்பிள்ளை ஒருத்தங்க வந்திருந்தார் ஆரம்பத்துல கல்யாணத்துக்கு. அப்ப நாங்க அந்த கல்யாண மாப்பிள்ளை கையில தங்க மோதிரம் போட்டா நிக்கா நடத்த மாட்டேன். இது இப்பவும் இல்லை, பல வருடங்களுக்கு முன்பாக. இப்ப அதெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சு யாரும் போட்டுட்டே வர்றதில்லை. அப்போ மாப்பிள்ளை என்ன செய்தாருன்னா 4 விரலை மோதிரம் போட்டிருக்கிறார். இப்போ நான் கல்யாணம் நடத்த முடியாதே, அப்போ நான் என்ன பண்ணேன், கல்யாணத்துக்கு முந்தி அதை லேசாக அந்த மாப்பிள்ளை கையை பிடிச்சி திருக்கி பார்த்தேன். இது என்னன்னா கலட்டுற மாதிரி இருக்கும், சில நேரத்தில் கலட்ட முடியாது. லேசாக திருக்கு நல்லா அவர் டப்புன்னு கையை உருவிட்டார். அவர் பார்த்தார், பேசிமா மோசமான ஆளாக இருப்பார் போல தெரியுது, மோதிரத்தையே கலட்டுற மாதிரி இருக்க, அது கலட்ட முடியலை. அவர் தகப்பனார் கூப்பிட்டு சொன்னேன், கலட்டிருங்க. அவரும் கொஞ்சம் முயற்சி பண்ணார், முடியலை. அவர் சொன்னார், ஹசரத்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கன்னார். நிக்கா நடத்த மாட்டேன்ட்டேன். தங்க மோதிரம் கையில் இருந்தால் நடத்த மாட்டோம், அது ஹராம். என் அங்கே நடந்துச்சு, வாவரப்பள்ளியினுடைய நிக்கா பக்கத்தில் ஒரு மண்டபம் அங்கே நடக்குது ஜங்ஷனில். எவ்வளோ சொன்னோம், அவர் சொன்னார் ஹசரத் வாய்ப்பே இல்லை. கடைசியில் சமையல் கட்டில் போய் எண்ணெய் கிண்ணெய் எடுத்து தடவி, ஆனால் அதிலிருந்து அந்த தகப்பனார் எங்கிட்ட கொஞ்சம் சலான் சொல்றது கூட கொஞ்சம் தயக்கம் காட்டினார். அதுக்கு பின்னால் நம்ம அதையெல்லாம் கண்டுக்கிடல. தங்கம் ஆண்களுக்கு ஹராம். அதை அணிந்து ஒரு மாப்பிள்ளை இருக்கிறார், நம்ம நடத்தணுங்கிற அவசியமே இல்லை, நமக்கு அவசியம் இல்லை. ஷரியத்தை நாம் சொல்லாமல் யார் சொல்வது? நாம் வழிகாட்டி. அதற்கு பின்னால் அப்படியே பாஸ் ஆச்சு சட்டம். நிறைய மாப்பிள்ளைங்க உஷாரா இருந்தாங்க, தங்க மோதிரம் போட்டாலும் கலட்டிக்கிடுவாங்க. அதுல பெரிய விஷயம் என்னன்னா, ஒருத்தர் தங்க மோதிரத்தை பொண்ணுடைய வாப்பா என் கையில கொடுத்து பிசுமி சொல்லி மாப்பிள்ளைக்கு போட்டு விடுங்கன்னாரு. எங்க போடுறதே ஹராமோ, என் கையில கொடுத்து பிசுமி சொல்லி போட சொல்றீங்க. வாங்கி பிசுமி சொல்லி அவர் கையில கொடுத்து, கையில வச்சுக்கப்பா, உங்க உம்மாட்ட கொண்டு கொடுத்துரு, அங்க கொண்டு கொடுத்துரு, மாப்பிள்ளைக்கு கிஃப்டா தர்றாங்க, வச்சுக்க கையில. உத்தம நபிகள் அவருடைய கையை பிடிக்கிறார்கள். அப்படி திருவி கலட்டி தூக்கி வீசினார்கள். நடந்து விட்டது நிகழ்வு. பெருமானார் போயிட்டாங்க. போன பின்னால் இங்கே இருக்கிற சஹாபிகள் அவர்கிட்ட சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கி வீசிட்டாங்கப்பா, பரவாயில்லை, அது ஹலால் இல்லைங்கிறதுனால நீ வேணா போய் எடுத்துக்கா, எடுத்து பெண்கள்கிட்ட கொடுத்துரு, எடுத்து பெண்கள்கிட்ட கொடுத்துரு. அவர் சொன்ன வார்த்தை தான் வரலாற்றில் தங்க எழுத்துக்களால், அந்த தங்கம் குறித்து அவர் சொன்ன வார்த்தை தங்க எழுத்தால் பதிவானது. லா ஆஹுது, மா தரஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் விரலை பிடித்து கலட்டி தூக்கி வீசிய பின்னால் அந்த மோதிரத்தை நான் ஏறிட்டும் பார்க்க மாட்டேன். தங்கமல்ல எனக்கு பெரியது, தங்கத்தை விட தாஹா நபியின் சொல்லே பெரியது. தங்கமல்ல எனக்கு பெருசு, தாஹா நபியின் செயலே பெருசு. ரசூல் வேண்டாம் என்று வீசிவிட்டார்களே, இனி அதை எடுப்பதற்கோ நான் வேறு காரியங்களுக்கு அதை பயன்படுத்துவதற்கோ நான் விரும்பவில்லை. என் பெருமான் தூக்கி வீசியதை நான் கபூல் செய்கிறேன் என்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த பெருமக்கள் எடுத்துக்கொண்ட விதம், பின்பற்றிய விதம், அவங்க சொன்னால் கட்டுப்பட்டார்கள், செய்தால் கட்டுப்பட்டார்கள், எதை ஏவினாலும் எடுத்தார்கள், எதை தடுத்தாலும் விட்டார்கள். அங்கேதான் உலகம் இன்றைக்கும் மாநபியின் தோழர்களை போற்றுகிறது, புகழ்கிறது, இன்றும் மணக்கிறார்கள் அந்த பெருமக்கள். அல்லாஹ் சொன்னான், யுஹிப்புக்குமுல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும், என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை மன்னித்து விடுவான். எனவே அன்பர்களே, இன்று ஓதப்பட்ட அற்புதமான வசனம், மாநபியை நாம் பின்பற்றுகிற போதெல்லாம் அல்லாஹ்வின் நேசமே கிடைக்கிறது. அவன் நம்மை நேசித்தால், அவன் நம் மீது அன்பு காட்டினால் என்ன கிடைக்காது? கேட்டதெல்லாம் கிடைச்சிரும். என் மேல ஒருத்தர் பிரியமா இருக்கிறார்னா என்ன வேணாலும் எனக்கு செய்வார், நான் ஏதாவது கேட்க மாட்டேனா என்று எதிர்பார்ப்பார். ஹசரத்து கேட்டா கொடுத்துடலாமே நினைப்பார். ஏன்? என் மேல் அவருக்கு பிரியம் இருப்பதால். என் ரப்பே என்னை பிரியப்பட்டால் என்னதான் நடக்காது, எல்லாம் நடக்கும். பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் கேட்டாலும் கிடைக்கும். அத்தனை பெரிய பாக்கியம் கிடைப்பதற்கு வாழ்க்கையெல்லாம் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாம் எடுத்து நடக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கஷ்டங்களை சோதனைகளை நீக்கி வைப்பானாக. ஹயாத் வரையிலும் அழகாக வாழச் செய்வானாக. அண்ணல் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த வாழ்க்கையை, அவர்கள் போதித்த போதனைகளை எடுப்பதற்கும் நடப்பதற்கும் நேசிப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.